ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே அத்தியாயம் 29. உளவாய்க்குத்தான் மூடி ஊர்வாய்க்கு இல்லை என்பார்கள். அப்படித்தான் கனகம் வேண்டுமானால் மகனுக்கு பயந்து உமையாளிடம் நேருக்கு நேர் கேட்காமல் வரலாம். ஆனால் சொந்தக்கார பெண்கள் அப்படி வரமாட்டாங்களே. அவங்க யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. எனவே என்ன உமையா, உன் பெரிய மக கல்யாணம் இந்த அந்தான்னு முடிஞ்சு போச்சு. நல்லா நிறைய நகை சீரு செஞ்சு இருக்கிற பெருமையாகத்தான் இருக்குது உனக்கு. ஆனால் பெருமைப்படத்த என்னாலையும் முடியலை, உன்னாலையும் முடியலை. ஏன்னா உன் சின்ன மகளை மதிக்காமல் இதில் உன் சின்ன மகக்கிட்ட ஒன்று கூட இல்லை. மாற்றி கட்டிக்க துணி இல்லாமல் இளந்திரையன் கூட போனான், யாருக்கும் தெரியாமல். பாவம் கனகத்துக்கே தெரியாமல் கட்டி வச்சிட்டீங்க. உள்ளூர் சம்பந்தம், இப்படி ஒரு மாற்று துணி கூட இல்லாமல் கட்டி கொடுத்துட்டு உன்னால் பெருமைப்பட முடியுமா? சரி விடு, அதுதான் நண்பன்னு உன் மகன் இலா பின்னாடி சுற்றி மொத்தமாக அந்த குடும்பத்தை வளைச்சிட்டான். ஆனால் பாரு, உன் மகன் கல்யாணம் ஆகியும் ஒத்த பயலாத்தான் திரியிறான். உன்னோட பேரன் பேத்தி கூட இந்த கல்யாணத்துக்கு வரலையே. பார்கவியை வெட்டி விட்டாச்சா? உன் ரெண்டு மகன்களுக்கும் சேர்த்து பொண்ணு பார்க்க போறியா? யார் பொண்ணு கொடுப்பா? உன் நாத்தனார் தெரியாமல் பொண்ணை கொடுத்துட்டு தான் இப்போ கஷ்டப்படுறா என்று சொல்லிவிட்டுத்தான் போனார்கள். உமையாள், சமரன், சதுரன் எல்லாரும் இருக்கும்போதே பெண்கள் சொல்லிவிட்டுத்தான் போனார்கள். அவர்கள் என்ன சொல்ல முடியும்? கடைசி வரை இந்த மேன்மதி தொல்லையாத்தான் இருப்பா போல என்று நினைத்தான் சமரன். நான் தான் சொன்னேன்ல, இவளுக்கு இவ்வளவு செய்யறதை விட மேன்மதிக்கு செஞ்சிருக்கணும். செஞ்சிருந்தா இப்போ இப்படி பேச முடியாதில்ல என்று சதுரன் கேட்க, புரியாம பேசாதடா, இன்னைக்கு பவுன் விற்கிற விலையில இவ்வளவு நகை நம்மளால் போட முடியுமா? நீ என்ன 4 வருஷமாக தான் சம்பாதிக்கிற? டவுனில் உன் செலவுக்கு போக உன் செலவுக்கே பாதி போயிடுது, மீதி ஏதோ கொடுக்குற. அதை வச்சு 2 பொண்ணுங்களுக்கு திருமணம் பண்ண முடியுமா சொல்லு? சமரனோட சம்பாத்தியத்தில் முன்னாடி 2 பொண்ணுக்கும் வாங்கி வச்ச நகையைத்தான் இப்போ மொத்தமாக போட்டு இவளுக்கு கட்டியிருக்கிறோம். இவளுக்கு வந்த மாப்பிள்ளை எல்லாம் செட்டாகவே இல்லை. இந்த மாப்பிள்ளை தான் செட்டானது. அவங்க எதிர்பார்த்த மாதிரியும் இருந்தது. ஆனால் அங்கே அவங்க இவ்வளவு சீர் தந்தாதான் பொண்ணு கட்டுவோம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? கொடுத்துத்தானே ஆகணும். அதுதான் கொடுத்தோம். இருந்தால் கொடுக்க மாட்டோமா? உனக்கு பெண் பார்க்கணும், 4-5 பேர்கிட்ட சொல்லி வச்சிருக்கிறேன். சமரன் கல்யாணம் ரொம்ப எளிமையாக முடிஞ்சது. உன் அத்தை வீடு என்பதால் மஞ்ச கயிற்றுல தாலியை கட்டினோம். இப்போ உனக்கு வெளியே பெண் பார்க்கணும். கண்டிப்பாக தங்கச்செயின் தான் கேட்பாங்க. அதுக்கு என்னடா பண்ணுறது?
அதுக்கு முதல்ல வழி பண்ணு. பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க என்றார் உமையாள். இருந்தாலும் இந்த பார்கவி இப்படி பண்ணியிருக்க கூடாது என்று உமையாள் திட்டினார். எவ்வளவு கூப்பிட்டும் அவ வரலையே, மருமகளே வரலையே, அதனால சொந்த பந்தங்கள் கேள்வி கேட்டாங்களே என்ற வருத்தம் கவலை இருந்த அளவுக்கு சின்ன மகள் வரலை என்ற கவலை அங்கே அந்த அம்மாவுக்கும் மூத்த மகனுக்கும் இல்லை. சதுரன்தான் அவளை எதிர்பார்த்தான். இவர்கள் இருவரும் அவளை நினைத்து கூட பார்க்கலை. இவளை விடங்க மேதினி கூட தன் தங்கை வரலையே என்று நினைக்கவே இல்லை. வரணும் அவள் என்று நினைத்திருந்தால் அவளே அவள் வீட்டிற்கு போய் கூப்பிட்டிருப்பாளே. மேன்மதிக்குத்தான் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது என்று தடை. இவளுக்கு ஒன்றும் தடை இல்லையே. தங்கையை பார்த்து என் கல்யாணத்துக்கு வாடின்னு கூப்பிட்டிருக்கலாமே. அவள் கூப்பிடலை. வீட்டில் தனக்கு இருக்கும் முக்கியத்துவம் குறைந்துவிடக்கூடாது என்று நினைத்தாள். காதலிக்காதது மிகப்பெரிய சாதனையாக அவள் நினைத்தாள். அவள் சமரனின் 2.0 வெர்சன். எனவே யாரிடமும் சிரித்து பேச மாட்டாள், பழக மாட்டாள், யார் கூடவும் ஒட்டவும் மாட்டாள். அப்புறம் எப்படி இவளால் காதலிக்க முடியும்? இரவுதான் வந்தான் இலா. மண்டபத்தை காலி செய்து கொண்டு போய் வீட்டில் வைத்துவிட்டு தன் நண்பனே பெண்ணின் சீர் சாமான்களை ஏற்றி அங்கே கொண்டு போய் இறக்குவதற்கு சமரனின் பொறுப்பில் விட்டுவிட்டு பொண்ணு மாப்பிள்ளையை அனுப்பிவிட்டு இவனும் சாமான்களை எடுத்து கொடுத்துவிட்டு வா என்றார்கள். அவன் முடியாது, நீ போ என்று சமரனை அனுப்பிவிட்டான். பிறகு அவனும் இலாவும் தான் எல்லா வேலையும் முடித்துவிட்டு வந்தார்கள். வந்தபோது மேன்மதி தைத்து கொண்டு இருந்தாள். அவன் குளித்துவிட்டு கைலி பனியன் போட்டுக்கொண்டு அந்த வீட்டிற்கு போக மேன்மதி சென்றாள். டைனிங் டேபிளில் அவனுக்கு சாப்பாடு எடுத்து வைத்தாள். சாப்பிட அமர்ந்த போதுதான் அவள் நெற்றியில் இருந்த கட்டை பார்த்தான். என்ன இது கட்டு என்று கேட்க மேன்மதி சொல்லும் முன், எல்லாம் நீ பண்ணின கோட்டாலதான் என்று நேற்று நடந்ததை சொன்னார் கனகம். அவன் பதிலே பேசலை. அவள் பரிமாற சாப்பிட்டு விட்டு போய்விட்டான். அவளும் சாப்பிட்டு மாத்திரை போட்டுவிட்டு படுக்க வந்தவள் படுக்காமல் தைக்க அமர்ந்து விட்டாள். அவனுக்கு கோபம் வந்தது. கோவா போய் வந்த நாளில் இருந்து அவளுக்கு அவன் போட்ட உத்தரவு, இரவு நான் வந்த பிறகு நீ தைக்கக்கூடாது என்பதுதான். அவளும் சரி என்றாள். பின்னே சாப்பிட்டு அவள் அடுப்படி வேலைகளை முடித்து வந்ததும் அவளை கைகளில் அள்ளி கொள்வான். அப்புறம் அவளுக்கு தைக்கணும் என்ற ஆசை எப்படி வரும்? கணவன் மீது அவள் ஆசை படர்ந்துவிடும். விடிய விடிய அவன் எழுதும் கவிதைக்கு இவள் வார்த்தைகளாகி போனாள். ஆனால் இன்று அவள் தைக்க போனதும் அவன் கோபமாகி விட்டான். அவளை முறைத்தவன் லைட்டை ஆஃப் பண்ணி அவளை தூக்கி வந்து பாயில் போட்டவன் அவள் அருகே படுத்து அவளை வளைத்து கொண்டவன் அவள் திமிரினால், என்னடி எதுக்குடி இப்படி பண்ணுற என்று கேட்க, இதுக்கு மட்டும்தான் நான் வேணுமாக்கும். நேற்று கல்யாணத்துக்கு போகக்கூடாதுன்னு அத்தனை தடவை சொல்லியும் என்னை அடித்து மண்டையை உடச்சி போட்டுட்டு போயிட்டீங்க. உங்களுக்கு நான் முக்கியமாக தெரியலை, ஆனால் உங்கள் நண்பன் முக்கியம், அப்படித்தானே? அவர்தான் முக்கியம்னு போன ஆள் எங்கிட்ட எதுக்கு வர்றீங்க? மான ரோசமுள்ள ஆம்பளையாக இருந்தால் என்னை தொடக்கூடாது. என் கூட நீங்கள் வாழணும்னா என்னோட பேச்சை கேட்டே ஆகணும். நான் எனக்கு பிடிக்கலைன்னு சொல்கிறேன், அப்படியும் அவர்தான் முக்கியம்னு போறீங்க. உங்கள் பொண்டாட்டிக்கு மதிப்பு இல்லாத வீட்டில் உங்களுக்கு என்ன உறவு வேண்டி கிடக்கு? உங்களுக்கு பிடிக்காததை செய்யக்கூடாதுன்னு சொன்னதை நான் செஞ்சுட்டு வந்தால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? சொல்லுங்க. மாட்டீங்க தானே? அதே மாதிரி தான் நானும். எனக்கு பிடிக்காத உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்த உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கலை. என் முகத்தில் கூட முழிக்காதீங்க என்றாள். எழுந்து நிதானமாக சுவற்றில் சாய்ந்து உட்கார்ந்தவன், நீ வேண்டாம்னு சொன்னா நான் கேட்கணுமா? ஏன் கேட்கணும்? ஊர் உலகத்தில் பொண்ணுங்க தன் புருஷனை பிறந்த வீட்டுக்கு வரணும், அண்ணன் தம்பிக்கு உதவியாக இருக்கணும், நல்ல மாப்பிள்ளையாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே எல்லாமே தலைகீழாக இருக்குது. உனக்கு உன் அம்மா மேலே உன் அக்கா மேலே பாசம் இல்லையா என்று அவன் கேட்க, இருந்தது அப்போ, இப்போ இல்லை. ஏன்? ஏன்னா என்ன சொல்கிறது? அதுதான் வீம்புன்னு சொல்கிறேன். உன் அக்கா மேலே உனக்கு கோபம் வருத்தம் இப்படி எதுவுமே இல்லை. உனக்கு கல்யாணம் நடந்ததுக்கு உன் அக்காவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படி இருக்க நீ அவங்களுக்காக வந்திருக்கலாமே என்றான். எதுக்கு? எதுக்கு? நான் போயிருந்தா அவள் போட்டு இருக்கிற நகையெல்லாம் காட்டி பெருமைப்பட்டிருப்பா. அவளுக்கு செய்கிற சீரெல்லாம் காட்டி வயித்தெரிச்சலை கிளப்பி இருப்பா. தேவையா எனக்கு? அங்கே போய் அதெல்லாம் பார்த்து என் வயிறு எரியவா? எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணினேனோ. சாதாரணமாக எல்லா பொண்ணுங்களுக்கும் கிடைக்கிற கல்யாணம், பட்டுச்சேலை, தாலி, கூரைப்புடவை, மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை, இப்படி எதுவுமே எனக்கு கிடைக்கல. நான் தண்டனை கைதி மாதிரி சிறைக்கு தான் வந்திருக்கிறேன். என்னோட இந்த மனநிலையை அவளை பார்த்து இந்த மனநிலையில் நான் அவளை பார்த்து வயிறு எரியக்கூடாது. ஒரே தாய்க்கும் தகப்பனுக்கும் பொண்ணாக பிறந்த ரெண்டு பேரில் ஒருத்திக்கு எல்லாமே கிடைக்கிது, இன்னொருத்திக்கு எதுவுமே இல்லை. இது என் தலை விதின்னு எனக்கு புரியுது, மூளைக்கு புரியுது, மனசுக்கு புரியலையே. ஓ, பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சுல்ல. நேற்று என்னமோ உன் அம்மா அண்ணே வந்து கூப்பிடலைன்னு சொன்ன, இப்போ சொன்னது தான் உண்மையான காரணம். வயிறு எரியத்தானே செய்யும். எரிஞ்சு என்ன பண்ண? அவ கட்டுப்பாடோடு இருந்தா, எல்லா சீரும் சிறப்புமா பெரியவர்கள் ஆசீர்வாதத்தோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா. நீ என்ன பண்ணினாயின்னு நான் சொல்லணுமா? உனக்கே தெரியும். உன்னோட தகுதிக்கு நீ செஞ்ச காரியத்துக்கு எவனும் உன் முகத்தில், அதுவும் இந்த சூழ்நிலையில் தாலி கட்ட மாட்டான். நான் கட்டினேன். ஏன்? எதுக்கு? என் நண்பனுக்காக, அவன் ஒருத்தனோட வார்த்தைக்காக, அவனுக்கு வரப்போகிற அவமானத்தை தடுக்கத்தான் தாலி கட்டினேன். உனக்கு நான் கிடைச்சதே பெரிய அதிர்ஷ்டம். அது உனக்கு புரியலை. உன்னை மட்டும் மறந்துடாத. நீயா என் நண்பன் என்று வந்தால், நீயா என் நண்பனா என்று வந்தால் எனக்கு எந்த சூழ்நிலையிலும் என் நண்பன் தான் வேணும். நீ இருந்தா இரு, இல்லாட்டி போ. பார்கவி அடம்பிடிச்சு போனா. இப்போ என்ன சமரன் குறைஞ்சா போனா? அவ தப்பே பண்ணாம உன்னால புருஷனை விட்டு பிரிஞ்சிருக்கிறா. நியாயப்படி பார்த்தா உன்னால தான் அந்த குடும்பமே பிரிஞ்சிருக்கு. நீ நல்லவளா இருந்திருந்தா இந்த கல்யாணத்தை சாக்கிட்டு பார்கவி கிட்ட பேசி அவளை அவ புருஷன் கூட சேர்த்து வச்சிருக்கணும். நீ அதை கூட பண்ணலையே. பாவத்துக்கு மேல பாவமா பண்ணிக்கிட்டே போற, போ என்றான். நக்கலாக சிரித்த மேன்மதி, கட்டின பொண்டாட்டி மேல நம்பிக்கை இல்லாதவன் கூட வாழ்றதுக்கு வாழாமலே அறுத்துட்டு போயிடலாம். அந்த ஆளை பற்றி தெரிஞ்சும் அவர் கூட வாழ்ந்த பிறகும் காதல் கல்யாணத்துக்கு அத்தாச்சி ஒத்துக்குமா என்ன? அது கூட தெரியாதவன் கூட வாழவே வேண்டாம். அப்படி ஒரு வாழ்க்கையே தேவையில்லை என்றாள். வாய் ரொம்ப நீளுதுடி, வாய் அடக்கி பேசி. உன் வாயாடித்தனத்தை என்கிட்ட காட்டாத. ஏற்கனவே காயம்பட்டிருக்க அப்படின்னு தான் நான் கோபத்தை அடக்கிக்கிட்டு இருக்கிறேன் என்றான் முறைப்புடன். மேன்மதி பயந்து போனாள். தேவையா? நேற்று ராத்திரி நேற்று மாதிரி அடி வாங்கிக்கிட்டு யார் ஆஸ்பத்திரிக்கு ஓடுறது? தேவையில்லாமல் நேற்று 2000 ரூபாய் செலவு வேற, தண்டம் என்றவள் வாயை மூடிக்கொண்டாள். அவன் கோபத்தில் வெளியே எழுந்து போய்விட்டான். மறுநாள் காலை எழுந்து வழக்கம்போல் தன் வேலைகளை செய்தாள் மேன்மதி. சாப்பிட வந்த இலா டைனிங் டேபிளில் அமர யோகா தம்பியிடம் தயங்கியபடி, தம்பி நான் ஒன்று சொல்கிறேன் கோச்சுக்காத என்று தயங்க, சொல்லுக்கா, என்கிட்ட ஏன் தயங்குற? அது இல்லைப்பா, மதி கூட சண்டைனா திட்டு பேசு, இப்படி அடிக்காத. நீ அடிக்கிறத பார்த்த 4 பேர் 4 விதமாக பேசுகிறாங்க, பேசத்தான் செய்வாங்க. அதுவும் இந்த ஊருக்கே தெரியும் நீ எப்படி பொண்டாட்டியை தாங்குவாயின்னு. இப்போ இப்படி பண்ணினா நல்லா இருக்காது. ஒருத்தர் உன்னை பற்றி குறை சொன்னால் நான் கேட்டுக்கிட்டு வர முடியுமா? இல்லை பேசுகிறவங்க கூட எல்லாம் நான் சண்டை போட முடியுமா என்று யோகா கேட்க, என்னடி சொல்கிற, யார் பேசினது என்று கனகம் கேட்க, பார்கவியோட ஒன்று விட்ட சித்தப்பா மகன் காலேஜில் வேலை பார்க்குறாரே அந்த பையன்தான். இவளுக்கு காயம் ஆழம், தையல் போடணும். இவ வலி தாங்காம கத்தி கதறி என்னை பிடிச்சு தள்ள, அப்பா அங்கே அந்த பையன் வந்துச்சு. நர்ஸு சார் கொஞ்சம் இவங்களை பிடிச்சிக்குங்களேன் என்று சொல்லவும் பிடிச்சிக்கிட்டாப்புல. இவ அந்த பையனையும் தள்ளி விட்டுட்டு தள்ளிட்டா.
ஒரு வழியாக அந்த பையன் அதட்டவும் தான் அந்த பையனை பார்த்து அதிர்ந்து போய் கொஞ்சம் அடங்கினான். தையல் போட்டுக்கிட்டு நர்ஸு போகவும் மாத்திரை வாங்க வந்தப்ப, படித்த பொண்ணுங்க ஏன் இப்படி புருஷங்கிட்ட அடி வாங்கி சாகுறீங்க? பார்கவி ஒத்து வராதுன்னு உதறிட்டு போயிட்டா. அந்த மாதிரி சரியாக வரலைன்னா உதறிட்டு போயிடணும். அடி உதைன்னு வாங்கி இம்சப்பட்டு எதுக்காக அப்படி ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறான். எனக்கு கோபம் வந்துருச்சு. ஆனாலும் காட்ட முடியாதே. நம்ம வீட்லேயும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வச்சுருக்கிறோம். நாளைக்கு அதுகளுக்கு கல்யாணம் காட்சி ஆகணும். அப்போ புருஷன் கூட பிரச்சனைனா எனக்கும் என் மகள்களுக்கும் யார் இருக்கா? தாய் மாமனா இவன் தானே போய் கேட்கணும். அப்போ யாரும் இப்படி இவனை பேசிடக்கூடாது இல்லை. எங்கள் வீட்டு பொண்ணுக்கிட்ட இப்படி எல்லாம் பேசாதப்பான்னு சொன்னேன். அவன் சாரின்னு சொல்லிட்டு போயிட்டான். இருந்தாலும் இனி ஒரு முறை மற்றவங்க சொல்கிற மாதிரி நடந்துக்காத என்றார் யோகா. அவன் பதிலே பேசலை. ஆனால் மேன்மதியை பார்த்து முறைத்தான். அவள் அவனை பார்த்தால்தானே. அமைதியாக சாப்பிட்டவன் யாருக்கும் கேட்காமல் அரைக்கு வாடி என்றான். ஐயோ, இவங்க ஏன் சொன்னாங்க, இப்போ சாமி ஆட போகிறான், எல்லாம் என் தலை எழுத்து என்றபடி அவன் பின்னே போனாள். என்கிட்ட ஏண்டி சொல்லலை? எதுக்கு சொல்லணும்? பொதுவான இடத்துல ஒருத்தரை பார்க்கறது சகஜம் என்றாள்.